விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி திருச்சி சிறுகனூரில் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை அண்ணா நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கான ராட்சத பலூனை வானில் பறக்கவிட்டார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலிலிருந்து திருமுட்டம் மற்றும் அணைக்கரை, சிதம்பரம் உள்ளிட்ட வழித்தடங்களில் பயணிக்க புதிய அரசு பேருந்து சேவையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் துவக்கி வைத்தார். இதில் போக்குவரத்து கழக பொது மேலாளர் ராஜா, உதவி மேலாளர் கிளை மேலாளர் வெங்கடேஷ், பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, விசிக மாவட்ட செயலாளர் மணவாளன், கஸ்பா பாலா, பசுமை வளவன், சக்திவேல், வெற்றிவேந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பாதுகாப்புக்காக மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட காவல்துறையும் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அந்த வகையில் பெண்கள், குழந்தைகளுக்காக பெண் காவலர்கள் மட்டுமே இயக்கும் தோழி வாகன ரோந்தை மாவட்ட எஸ் பி பிரதீப் துவக்கி வைத்தார். தொடர்ந்து நவீன கேமராக்களுடன் கூடிய எல் இ டி திரை கண்காணிப்பு மையங்களில் ஆய்வு செய்தார். வயதானவர்கள் மற்றும் குழந்தைகளை கண்டறிய கியூ ஆர் கோடு முறையில் பேண்ட் கட்டும் முறையை சோதனை முறையாக துவக்கி வைத்தார். தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை தேர்தல் நடத்தும் அலுவலர் அபுல் காசிம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தப்பு தாளங்கள் முழங்க விளாத்திக்குளம் ஆற்று பாலத்திலிருந்து துவங்கி எட்டயபுரம் ரோடு, பேருந்து நிலையம், மதுரை ரோடு, கீழரத வீதி, காய்கறி மார்க்கெட் வழியாக வட்டாட்சியர் அலுவலகம் வரை சென்றனர். பேரணியின் போது விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழிநெடுகிலும் இருந்த பொதுமக்களுக்கு வழங்கியும் கோஷமிட்டும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கோவை நீலிகோணாம்பாளையம் பகுதியில் போலி மருத்துவர் ஒருவர் மருத்துவம் பார்த்து வருவதாக மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணித்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசாருடன் அங்கு சென்ற அரசு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டபோது போலியாக மருத்துவம் பார்த்து வந்தது தெரியவந்தது. மேலும் அந்த நபர் தேவராஜ் என்பதும் பனிரெண்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துவிட்டு அப்பகுதியில் மருந்து கடை வைத்துக் கொண்டு பொதுமக்களுக்கு மருத்துவம் பார்த்து வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து மருந்து கடை மற்றும் கிளினிக்கை பூட்டி சீல் வைத்ததுடன் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் திரு தேவராஜ் என்பவர் பிளஸ் டூ முடித்துவிட்டு நீலிகோணாம்பாளையம் என்ற இடத்தில் அலோபதி ஆங்கில முறையில் மருத்துவம் செய்வதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது கிடைத்தது. அதன் அடிப்படையில் எங்கள் குழுவினர் மருத்துவ குழுவினர் குழுவினருடன் சென்று ஆய்வு செய்ததில் முதலில் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய டிரைவரை வந்து நோயாளி போல அனுப்பி வைத்தோம். அவர் இன்ஜெக்ஷன், அந்த தேவராஜ் என்பவர் இன்ஜெக்ஷன் போட செல்கையில் அவரை நாங்கள் கையும் களவுமாக பிடித்தோம். மேலும் அவர் அவர் மருத்துவ அவர் இருந்த இடத்தை ஆய்வு செய்த போது நிறைய உபயோகப்படுத்தப்பட்ட மருந்து குப்பிகள், ஊசிகள் போன்றவை இருந்தன. அதன் அடிப்படையில் அவர் மீது காவல் ஆய்வாளர் சிங்காநல்லூர் அவர்களிடம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அதன்படி அவங்களை அரசு.
தூத்துக்குடி அருகே உள்ள சேர்வைக்காரன் மடம் கிழக்கு தெருவை சேர்ந்தவர் சம்பத் செல்வகுமார். இவரது எதிர் வீட்டில் வசிக்கும் ஜெயபாண்டி என்பவர் கோழி வளர்த்து வருகிறார். இந்நிலையில் ஜெயபாண்டி வளர்த்து வந்த கோழி சம்பத் செல்வகுமார் வீட்டு பகுதியில் உள்ள தோட்டத்தில் மேய்ந்ததால் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஜெயபாண்டி மற்றும் அவரது மகன் மாரிமுத்து ஆகிய இருவரும் சேர்ந்து சம்பத் செல்வகுமாரை வெட்டி கொலை செய்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கொலை செய்யப்பட்டவரின் உடலை மீட்டு பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை செய்த தந்தை மகன் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கொலை சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் சார் ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தனியார் பள்ளி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை சார் ஆட்சியர் சையத் மெஹமூத் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என பள்ளி மாணவர்கள் முழக்கங்கள் எழுப்பியும் கைகளில் பதாகைகளை ஏந்தியும் ஊர்வலமாக சென்றனர். சென்னை ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாற்பத்தி இரண்டாவது வார்டில் சேனியம்மன் கோவில் தெருவில் எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் இளைய தெருவில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய அருணா, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் doctor Kalanidhi Veerasamy, R K Nagar சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் ஆகியோர் கலந்து கொண்டு கட்டுமான பணிகளை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். கடலூர் மாவட்ட கலால்துறை போலீசார் அண்ணாபாலம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது காரில் சந்தேகத்திற்கிடமாக வந்த பெண்ணை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். அப்பொழுது காரில் பனிரண்டு பெட்டிகளில் மது பாட்டில்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து தியாகதுர்கம் பகுதியைச் சேர்ந்த விஜயா என்பவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். அதில் புதுச்சேரியிலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்கம் பகுதிக்கு மது கடத்தியது தெரியவந்தது. இதனையடுத்து கலால்துறை போலீசார் அந்த பெண்ணை கைது செய்து காருடன் மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர்.
சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசப்பற்று உணர்வை போற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் துவக்கி வைத்தார். ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய இந்த பேரணி பெரியார் சிலை, திருவள்ளுவர் சிலை, கோட்டை மைதானம், லைன்மேடு வழியாக சென்று மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் தேசத்தை போற்றும் விதமாகவும் கார்கில் போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பதாகைகளை ஏந்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தை அடுத்த பெல் பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை வரை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக புதிய வழித்தடத்தில் பேருந்து இயக்குவதற்கான துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. பெல் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு புதிய வழித்தடத்தில் இயக்கப்படும் பேருந்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட இந்த பேருந்தானது மீண்டும் தற்போது இயக்கப்பட்டது அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாராபுரம் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென பழுதாகி நின்றுள்ளது. காரை ஓட்டி சென்றவர் கீழே இறங்கி பார்த்தபோது காரிலிருந்து கரும்புகை வெளியேறி சற்று நேரத்தில் தீப்பற்றி மளமளவென எரியத் தொடங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற பழனி தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். சாலையில் சென்ற கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தீ விபத்து குறித்து பழனி நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இப்போ தாங்க டேங்கில் எரியுது.
பெட்ரோல் டேங்கில் எரியுது,
ஆ.
பார்த்தா கீழே பிடிக்குது.
கீழே பிடிக்குது.
ஆ.
ஏ ஏதாவது அடிச்சுன்னு அங்கிட்டு வந்து விழுகுங்க. போங்க, பின்னாடி போங்க. ஏ தம்பி, பின்னாடி போங்க. ஏதாவது பிசுறு வந்துன்னு வச்சுங்க, நம்மளுக்கு தானே. போங்க, நீங்கள் அப்புறம் எடுக்கலாம், போங்க.
தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மாவட்ட அளவிலான பன்முக கலாச்சார போட்டி திருவாரூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறை கூட்டரங்கு மற்றும் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் விழிப்புணர்வு கதை சொல்லும் நாடகம், குழு நடனம், கோலப்போட்டி, கபடி, கயிறு இழுத்தல் போட்டிகளில் பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து இப்போட்டிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் கலந்து கொண்டவர்களுக்கும் ரொக்க பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாலாஜி ஆட்டம் கிராமத்தைச் சேர்ந்த கங்காதரன் போச்சம்பள்ளி நான்கு வழி சாலையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நகைக்கடை வைத்துள்ளார். இந்நிலையில் இவர் வழக்கம் போல் கடைக்கு சென்றபோது கடையின் பின்புறத்தில் இரண்டு இடங்களில் துளையிட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் போச்சம்பள்ளி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருச்சி திருவானைக்காவல் நாலுகால் மண்டபம் எதிரில் உள்ள தீட்சிதர் தோப்பில் நேற்றிரவு ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டதாக ஸ்ரீரங்கம் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இறந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் வெட்டி கொல்லப்பட்ட நபர் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரை சேர்ந்த பிரபல ரவுடி மாதவன் என்பதும் இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் முன்விரோதம் காரணமாக வெட்டி கொல்லப்பட்டாரா அல்லது வேறு ஏது காரணம் உள்ளதா என பல்வேறு கோணங்களில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இக்கொலையில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மாடுலர் கிச்சன் மற்றும் அலமாரிகளுக்கு புகழ்பெற்ற லெக்கோ கசினா தனது புதிய விற்பனையகத்தை நீலாங்கரை கிழக்கு கடற்கரை சாலையில் இத்தாலியன் புதுமையான வடிவமைப்புகளுடன் பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. சிறந்த இத்தாலிய வடிவமைப்புகளை இந்திய குடும்பங்களுக்கு அறிமுகப்படுத்தும் வகையில் தனித்துவமான அழகியல் உணர்வுகளை கொண்டு வடிவமைக்கப்பட்ட பொருட்கள் இங்கே விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இந்தியாவின் அனைத்து மூலை முடுக்கெங்கிலும் உள்ள குடும்பங்களில் தனது வடிவமைப்புகளை கொண்டு சேர்ப்பதே லெக்கோ கசினா நிறுவனத்தின் நோக்கம் என்று தெரிவித்துள்ளனர்.
Vanakkam Chennai. Uh, my name is Trishul Devanga. I'm the business head for Leco Cucina. Uh, today we are here uh, for the launch of our uh, experience center in E C R. Uh, I would like to take this opportunity to uh, introduce our brand to Chennai. Uh, we, Leco Cucina, are into modular furnishings. We do modular kitchens, wardrobes and other panel furnishings. We are a group of companies. Uh, our premium brand is called Werfel Küche, which is already in the market for the past uh, eight to nine years. We introduced Leco Cucina almost close to two years now, uh, where we are catering to the entry and mid-level segment. Okay, we did not have a pro- opportunity to cater to them earlier, so we introduced uh, Leco Cucina to cater to them and the segment. Uh, with respect to market, we are very competitive when compared to our uh, closest of the competition. We bring in a much wider range of products and uh, services. Uh, products are with comes with ten years of warranty, which uh, in fact stays longer than that, but uh, on paper it's still ten years. Uh, we are today here partnered with uh, our friend uh, Mister Afzal. He is a franchise partner for Chennai, uh, and he's equally from the industry, knows the industry very well, and uh, has a good background of uh, products and services. So let me hand it over to Afzal to give you a little more of insights.
Marketing Afzal here, I'm being a partner. I've been very much happy being partnered with Leco Cucina as being a brand. Uh, we would, uh, நாங்கள் வந்து இங்கே we've been located at E C R, uh, Neelankaranaila, and the showroom wides about thousand eight hundred square feet showroom we have it here. And this is more of an interior where we do modular kitchens and a turnkey of entire interior projects as well.
நான் வந்து லிகோ கிச்சனால ஏரியா மேனேஜராக இருக்கேன். So I got like no around eleven plus years of experience in interior domain. So நாங்கள் எல்லாமே வந்து எக்ஸ்பர்டீஸ் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க எல்லாமே தான் லீகோ கிச்சனில் ஜாயின் பண்ணியிருக்கோம். So we are no proud to announce it, and this is first showroom in Chennai and sixth showroom in South India. So next showroom opening வந்து வைசாக்கில் இருக்குது. அது வந்து நாளன்னைக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பெங்களூரில் இன்னொரு ஓப்பனிங் இருக்குது. Back to back three showrooms open பண்ணுறோம். ஸோ இந்த ஃபினான்ஷியல் இயர் எண்டிங்குள்ளே நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் ஷோரூம்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம்.
காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல்காந்தியின் நடைபயணத்திற்கு அசாம் மாநில அரசு தடை விதித்ததை கண்டித்து விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வட்டார நகர காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், இளைஞர் காங்கிரஸ், மாணவர் காங்கிரஸ், மகளிர் அணியினர், பிசிசி மற்றும் டிசிசி உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அசாம் மாநில அரசுக்கு எதிராகவும் பாஜக அரசுக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதியம்புத்தூர் ஜான் தி பேட்டிஸ்ட் மேல்நிலை பள்ளி முன்பிருந்து தொடங்கிய இப்பேரணி முக்கிய வீதி வழியாக சென்று பள்ளியை வந்தடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியை ஒட்டப்பிடாரம் வட்டாட்சியார் சுரேஷ் துவக்கி வைத்தார். இப்பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பதன் அவசியம் குறித்த பதாகைகளை ஏந்தியவாறு சென்றனர். தேனி பழைய பேருந்து நிலையம் சுற்றியுள்ள பகுதிகளில் விதிமீறி வாகனங்கள் நிறுத்துவதால் பொதுமக்களுக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் தேனி டிஎஸ்பி பார்த்திபன் தலைமையிலான போலீசார் தேனி பழைய பேருந்து நிலையம் பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அந்த ஆய்வில் பேருந்து நிலையத்தை சுற்றி நெடுஞ்சாலையில் விதிமீறி நிறுத்தப்பட்ட அறுபத்தி எட்டு வாகனங்களுக்கு மொத்தம் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் பழைய பேருந்து நுழைவாயிலில் வைத்திருந்த பழக்கடைகளை போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் பின்னோக்கி தள்ளி வைக்குமாறு கூறி சென்றனர். தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாகத்திலிருந்து கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொள்ளும் தமிழாட்சி மொழி சட்டவார விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குநர் கனகலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியை கோட்டாட்சியர் மனோகரன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து நகரின் முக்கிய வீதி வழியாக இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் தூத்துக்குடி நகரில் உள்ள ஐந்துக்கும் மேற்பட்ட கல்லூரியைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவியர் கலந்து கொண்டு தமிழ் மொழி குறித்த பதாகைகளை ஏந்தியவாறு வந்தனர். இந்த பேரணி தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரை நிறைவு பெற்றது. தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள், கேடயங்கள் மற்றும் புத்தகங்களை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சமூக நல அலுவலர் கோகுலப்பிரியா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் வசந்தகுமார் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.